போடு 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 தாறு மாறு. ஸோ ஓவியா மேம் அவர்களை வந்து ஆக்சுவலாக இந்த வருஷத்துல ஓவியாவோட பேர் வந்து எப்படி சீசன் 1 சீசன் 2 நடக்கக்குள்ள அந்த டைம் Bigg Boss பார்த்தவங்களுக்கு தெரியும் ஓவியாவோட கிரேஸ் எங்கே இருக்கும், அவங்களோட மாஸ் எங்கே இருக்கும். அவங்க ஹேர் கட் பண்ணதை கூட ஸ்டைலாக வச்சுட்டு பல பெண்கள் ஆண்கள் கூட ஸோ ஓவியா ஸ்டைலுன்னு தெரிஞ்சது எல்லாமே வேற மாதிரி இருக்கும். ஸோ அதான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு சினிமாவில் ஒரு நடிகர் நடிகை பண்ணுறத ரியல் லைஃப்ல பண்ண மக்கள் வந்து ஒரு ரியாலிட்டி டிவி ஷோவில் ஒருத்தங்களுக்கு இப்படி அட்மியர் ஆகிருப்பாங்களா, இப்படி கவர் ஒருத்தருக்காக ஃபேனாக இருப்பாங்களான்னா அது ஓவியா மேமுக்கு மட்டும்தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து பார்த்தது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள சீசன் 1ல ஆரம்பித்த Oviya army, Oviya group, Oviya family, so இப்போ வரைக்குமே பேரை மாற்றாம அதே மாதிரி வச்சிருக்கிற ஒரே ஒரு பிக் பாஸுக்குள்ள போன போட்டியாளருக்கான ஒரு ஆர்மி பேர் மாறாம ஒரு குரூப் பேர் மாறாம இருக்குன்னா அது ஓவியா அவர்களுக்கான இதுதான். ஸோ அங்க இருக்கின்ற அட்மின் சகோதரங்கள் வந்து Aadhirai அவர்களுக்கு ஃபயர் விட்டுருக்காங்க. அதை பார்க்கக்குள்ள நமக்கு ஹாப்பியா இருக்கு. என்னதான் பிஆர் டீம் இந்த கமருடீனோட இன்னொரு பக்கம் வியானா அவர்களோட வியானா சில விடயங்கள் நல்லா பண்றாங்க, கேட்குறாங்க. ஆனா அவங்களோட பெரிய மைனஸே இந்த ரானஃப் அப்படின்னு ஒருத்தன் தான். ஏன் அப்படின்னா கமருடீனுக்கும் வியானாக்கும் பிஆர் செட் பண்ணதே நம்ம அண்ணன் ரானஃப் தான். அதுக்கு நிறைய வீடியோக்கள் வரும், தரமா பண்ணலாம், சரியா? ஹாய் ரானஃப், ஓகே சரி. அப்படி இருக்கக்குள்ள ஸோ இந்த மாய பின்பங்கள் சரிங்களா, அதாவது Aadhirai பண்ணக்கூடாத பண்ணிட்டாங்க, வெளியில அனுப்பு. அரோரா பண்ணக்கூடாத பண்ணிட்டாங்க, சும்மா இருக்காங்க, வெளியில அனுப்பு. எஃப்ஜி என்றவன் தகுதி இல்லாம இருக்கான், வெளியில அனுப்பு. ஸோ இப்படி அந்த ஒரு மாய பின்பங்கள் வந்து திணிக்கப்படுது. அது யார் திணிக்கிறாங்க? மக்கள் பேசினா ஓகேப்பா, பிரச்சனை இல்லை. ஆனா அதை திணிக்கிறது மக்களிடம் யார் அப்படின்னா காசு வாங்கி போட்டு ஒர்க் பண்ற பிஆர் டீம், சரியா? ஸோ அவ்வளோ மும்முரமா வந்து அவங்க பண்றாங்க. Aadhirai அவர்கள் ஃபர்ஸ்ட் 3 நாள் கொடுத்த அடி அவ்வளோ பயங்கரமா இருக்கு. அதை அவங்க எதிர்பார்க்கல, Aadhirai அப்படி இப்படி வருவாங்கன்னு. ஆனா யார் கண்பட்டதோ தெரியல, அடுத்த 3 நாள்ல அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. ஆனா அந்த வீக்கெண்ட் எபிசோட், இந்த வீக்கெண்ட் எபிசோட் அவங்களுக்கு கிரௌத்தை தான் கொடுத்துருக்கு, சரிங்களா? பல பெண்கள் Aadhirai பக்கம் நிற்கிறாங்க நான் பார்த்த வரைக்கும். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நம்ம பிக் பாஸ்னாவே ஓவியா தான் queen of Bigg Boss Tamil அப்படின்னுவாங்க. ஸோ அப்போ ஓவியா மேம் அவர்களுடைய ரசிகர்களோட கருத்துக்கள் Aadhirai அவர்களுக்கு அதை வந்து சோசியல் மீடியால பார்க்க முடிஞ்சுது. அதை பற்றி ஒரு விடயம். அடுத்தது இந்த வார நாமினேஷன் லிஸ்ட்ல நம்மளுடைய கருத்துக்கள். Bigg Boss வீடியோல போன 2 வைல்ட் கார்டு என்ட்ரி, சரி அது யாருப்பா அப்படியான விடயங்கள். இந்த விடயத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேள்விகள் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கேளுங்க, அதை பற்றி அடுத்த வீடியோல பேசலாம். லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும், லைக் பண்ணுங்க, வேண்டப்பட்ட குரூப்ல ஷேர் பண்ணுங்க மக்களே. ஓகே, Aadhirai அவர்கள், Aadhirai பேர் நல்லா இருந்துச்சு, பல பேர் திரும்பி பார்த்தாங்க. இந்த சீசன் 9ல என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் படி நம்ம மீடியா நண்பர்கள் குரூப் நிறைய தெலுங்கு தமிழ் அப்படின்னு Bigg Boss நண்பர்கள் அட்மின்ஸ் எல்லாருமே ஃபர்ஸ்ட் வந்து ஷோக்காய் திரும்பி பார்த்த நபர் இந்த சீசன்ல அப்படின்னா Aadhirai.
சபரி. ஏன்னா இவங்களை நமக்கு இதுக்கு முதல் தெரியாது. Aadhirai க்கு இப்படி ஒரு சப்போர்ட் வருமா, முதல் 3 நாள் இப்படி ஒரு போல்டா ஒருத்தங்க வந்து பிக் பாஸுக்குள்ள இருந்துகிட்டே பேசுவாங்களா அப்படின்னா அப்படி ஒரு திரும்பி பார்க்க வச்ச நபர் தான் Aadhirai அவர்கள். ஸோ அதுக்கப்புறம் அவங்க போக போக நடுவில் 3வது நாள் 4, 5, 6வது நாளில் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. போன வீக்கு அது ஃபுல்லாகவே அவங்களுக்கு ஒரு இறக்கமாக இருந்தது. எவன் கண்ணு பட்டுச்சோ எவன் சரியா. ஸோ அப்போ அப்படி இருக்கக்குள்ள ஒரு கம்பேக் ஒன்று அவங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்பட்டுச்சு. அது அவங்க நம்ம எதிர்பார்த்தோம் எப்போ ஏன்னா ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் Aadhirai வந்து one of the strong contestant. அவங்க சரியான ஒரு இதில் தூக்கி விட்டால் வேற லெவலில் போகக்கூடிய ஒரு நபர் தான் அவங்க. ஏன்னா பல பேர் பேச தயங்குவாங்க. இப்போ Kumarudin போன்ற நபர்கள் எல்லாம் பிளாக்மெயில்லாம் பண்ணாங்க, உன்னை பற்றி சொல்லிடுவேன் அப்படின்னு. அப்ப பல பெண்கள் பேசாம இருப்பாங்க. ஆனா துணிஞ்சு நின்னாங்க பாருங்க, அங்க அவங்களுடைய அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தை காமிக்குது. ஸோ அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப Aadhirai அவர்களுக்கு ஆதரவா நிறைய குரல்கள் பெண்கள் மத்தியிலிருந்து வர காரணம் உண்மை என்னன்னா, Aadhirai யை போல பல பெண்கள், லட்சக்கணக்கான பெண்கள், நம்ம தமிழ் பெண்கள் பல பேர் வந்து இதே மாதிரி அபியூஸை வெளியில ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து அவங்க கூட இந்த பழகின ஆண்கள், வேலை செய்த ஆண்கள், எக்ஸஸ். ஸோ இந்த ஆண்கள் அப்படின்ற நபர்களை வந்து ஒரு பெண் வந்து உண்மையா பேசுனா, இல்ல கத்தி பேசுனா, இல்ல பெண்ணன்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டோட இருக்கிறவங்க, உன்னை பத்தி உண்மையா சொல்லிடுவேன், உன்னை என்ன செய்யறேன் பாரு அப்படின்னே அந்த ஒரு குட்டி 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 அடக்கி வச்சிருவாங்க. ஸோ அப்ப அந்த விடயத்தை பார்க்குற பல பல பெண்களுக்கு அவங்களுடைய ரியல் லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்திருக்கு. ஒரு சகோதரி பேசக்குள்ள அவங்க அவங்களோட லைஃப்பை பற்றி சொன்னாங்க, ஒருத்தன் என்னோட வாழ்க்கையை அழிச்சிட்டான், ஆனால் அந்த டைம் நான் எப்படி பண்ணியிருக்கணும்னா Aadhirai பண்ண மாதிரி பண்ணியிருக்கணும், அதை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு சகோதரி வந்து சொன்னாங்க 7-8 வருஷங்களுக்கு முதல் அவங்களோட ஃபீல்டில் நடந்த ஒரு விடயம். ஸோ அப்போ இப்படி பல பெண்களுக்கு வந்து Aadhirai யை பிடிச்சிருக்கு. அவங்களோட லைஃப்ல நடந்தது Aadhirai அவர்களுக்கு நடந்தது அவங்க உணர்ந்திருக்காங்க. அதனால Aadhirai அவர்களுக்காக இப்ப குரலை கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இது Aadhirai யோட பிளஸ் தான். இதே பாட்டுல அவங்க போற பட்சத்துல கண்டிப்பா she will be the very strong contestant in Bigg Boss Tamil season 9. So நான் இதை ஏன் சொல்றேன்னா, இந்த பிஆர் டீம் நிறைய பேர் வந்து Aadhirai யை முடிச்சிடணும்னு நிறைய விடயங்கள் பண்றாங்க. Aadhirai அப்படி என்ன தப்பு பண்ணிட்டாங்க? Bigg Bossல லவ் பண்ணாதவங்களா தமிழ் Bigg Bossல? அதுவும் Bigg Boss 6ல லைவ் வந்துச்சு, அதுக்கு முதல்ல லைவ் இல்லை. அப்ப என்னெல்லாம் கட்டிங் எடிட்டிங் நடந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்? அதுல ஓவியா மேம் அவர்களுடைய அட்மின்ஸ் 4-5 பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, ஃபேன் பேஜஸ் அட்மின்ஸ். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு Bigg Boss Tamilல ஒரு போல்டான ஒரு போட்டியாளரை ஓவியா போல பார்க்கணும் அப்படின்னு நினைச்சோம். ஓவியா அளவுக்கு Aadhirai வராட்டியம் ஜஸ்ட் இது வரைக்கும் வந்த போட்டியாளர்களை அந்த ஒரு ஓவியாவோட தைரியத்தை நாங்க Aadhirai கிட்ட பார்க்க முடிஞ்சுது. கண்டிப்பா அவங்களை வந்து ஒரு தட்டி கொடுத்தா வேற லெவல்ல போகக்கூடிய ஒரு நபர் தான் Aadhirai. அவங்களோட அந்த பயம் இல்லாம பேசுறது பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கண்டிப்பா அதுதான் எனக்கும் தோணுது. சரியா? நியாயப்படி உண்மைப்படி.
இந்த விடயத்தை நான் இப்ப திரும்ப பேச காரணம் என்னன்னா, இந்த வாரம் நாமினேஷன் லிஸ்ட் அதுல Aadhirai அவர்களுடைய பேர் இருக்கு. ஸோ அப்ப நம்ம அந்த ஒரு மாய பின்பத்துக்குள்ள விழுந்து இவங்க லவ் பண்ணிட்டாங்க, லவ் பண்ண இருக்கக்கூடாது அப்படின்னு நம்ம மைண்ட்ல தெரிஞ்சிடக்கூடாதுல்ல. லவ் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க Bigg Boss க்குள்ள, சரியா? லவ் பண்ணியிருக்காங்க, நிறைய விடயம் பண்ணியிருக்காங்க. 6வது சீசன்லாம் லைவ் வந்துச்சு, அதுக்கு மேல லவ் பண்ணவங்க பல பேர், அது நம்ம பார்க்க முடியல. ஸோ அப்போ அதனால அதை விட்டுட்டு மீதி விடயங்கள் Aadhirai என்னெல்லாம் பண்ணாங்கன்னா, கேப்டன்சி இதுக்கு போட்டி போட்டிருக்காங்க, குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல குரல் கொடுத்துருக்காங்க. முக்கியமா Kumarudin போன்ற அந்த ரவுடித்தனம் பண்றவனை ஓட விட்டுருக்காங்க. ஸோ இது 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 ஒரு 14 நாள் இதுக்கு எனக்கு தெரிஞ்சு வேற எந்த பெண்களும் இந்த அளவுக்கு பண்ணல. ஸோ அதனால she deserve the votes, அதுக்காகத்தான் இந்த விடயம், சரிங்களா? சரி மக்களை, இதுல வந்து பாத்தீங்கன்னா 9 பேர் இருக்காங்க ஓட்டிங்ல. என்ன பொறுத்த வரைக்கும் யார் யார் தேவை தேவையில்லைன்றதை சொல்றேன், நீங்க முடிவெடுத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பா Aadhirai இந்த ஷோக்கு தேவை. அரோரா என்ன பொறுத்த வரைக்கும் அரோரா வந்து ஒரு கேம் தான் ப்ளே பண்றாங்க, அது part of the Bigg Boss game. So அவங்க மிக்சர் இல்லை, she play the game. So அரோராவையும் நம்ம வச்சிருக்கலாம். அப்புறம் வந்து ரம்யாஜோ கண்டிப்பா அவங்க வெடிச்சாங்கன்னா வேற லெவலில் வைரல் ஆகும். ஸோ டிஆர்பிக்கு ரம்யாஜோ கண்டிப்பா தேவை. அண்ட் அவங்க கஷ்டப்பட்ட பொண்ணு, தூக்கி விடல தப்பில்லை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வியானா பிஆரை பயங்கரமா வச்சிருக்காங்க. ராணஃபோட ஃப்ரெண்டுனாலும் எனக்கு செம்ம காண்டாகுது, சரியா? Vijay Sethupathi அண்ணாவை பத்தி அவனும் அவங்க அப்பா நிறைய விடயங்கள் அவர் சேது அண்ணாக்கு எகென்ஸ்டா பண்ணியிருக்காங்க. செய்யலாம் செய்யலாம், தரமா செய்யலாம் ராணஃப், சரியா? ஸோ அதனால எனக்கு அவங்கள பிடிக்கல. பட் ராணஃபை விட அவங்களுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கு, கொஞ்சம் விடயம் பேசுறாங்க, அதனால அவங்களையும் வச்சிருக்கலாம். பிஆர் டீம் ஓட் போடுங்க அவங்களுக்கு, don't worry, சரிங்களா? பிஆர் வைக்கிறது நான் தப்புன்னு சொல்லலப்பா, சரியான விடயங்களை பேசணும்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா சுபிக்ஷா, கண்டிப்பா அந்த பொண்ணு பல பேரோட கம்பேர் பண்ணிக்க she is better. 5. 6 வந்து பாத்தீங்கன்னா பிரவீன் ராஜ், அவருக்கும் திறமையா இருக்கு, அவரும் இருந்துட்டு போட்டும். 6, சரிங்களா? ஸோ அப்ப தேவையில்லாத நபர்கள் அப்படின்னு பார்க்கக்குள்ள கலையரசன், துஷார் 2ல் 1 வெளியில போனா நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய இது. அடுத்தது கானா வினோத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை பயங்கரமான பிஆர் கானா வினோத்துக்கும் இருக்குமா அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா திவாகர் அவர்களை அதான் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்குமென்ற மாதிரி திவாகரோட கானா வினோத் விரும்பியோ இல்லை நல்ல நல்ல விடயத்துக்காகவோ திவாகர்கிட்ட அவர் சேரல, திவாகரை பற்றி பேசல. இந்த என்ன கர்மத்தையும் வச்சா தின்றுவியா, அதெல்லாம் ஒரு அபியூஸ் வார்த்தை. பிறகு வந்து நான் ஒரு காமெடி சொன்னேன், தப்பா நினைச்சுக்காதீங்க அப்படின்னுவாரு. அதை வந்து வெளியே வேற லெவலில் எடிட் பண்ணி பாட்டை போட்டு பண்ணிட்டாங்க. சும்மா இருக்கிறவனுக்கு பண்ணுவாங்களா? காசு வாங்கினா தானே பண்ணுவாங்க. ஸோ ஓகே, ஸோ அப்படி பார்க்கக்குள்ள அது ஒன்று. இன்னொன்று வேற என்ன விடயம் கானா வினோத் பண்ணிட்டார் அப்படின்னு ஏதோ பாட்டு பாடுறாரு, டாஸ்க்கு அவருக்கு புரியுது இல்லை, பிறகு புரிஞ்சுக்கிறாரு, அப்படிதான் இருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள என்ன பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட பெருசாக இதெல்லாம் இல்லை, சரியா? ஒரு 70 நாள் 80 நாள் தேவைக்கு வச்சிருக்கலாம், அதுக்கப்புறம் போங்க சார் அப்படின்லாம். திவாகர் இல்லைன்னா இவருடைய பருப்பு வேகாது, சரியா? ஸோ அப்போ என்ன பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் கலை அல்லது துஷார் வெளியில போனா I think Tushar deserve to get out. So மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.